பட்சத்துல கிரெச் ஃபெசிலிட்டிக்கான ப்ரொவிஷன்ஸையும் இங்க வந்து மேண்டேட் பண்ணியிருக்காங்க.
ஓகே, கூடவே வந்து இந்த பாகுபாடு இல்லாம இருக்கணும் அப்படின்றத மெயினா சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம்.
அது எரியறது அடங்கணும்.
அடுத்து வரக்கூடிய பாட்டு கேட்டு தொடர்ந்து நினைச்சிருக்கேன். ஹலோ.
இந்த குட்டி தம்பி பண்ணும்போது ஒரு சேட்டைகள் நிறைய பண்ணிகிட்டு இருந்தாரா, எனக்கு பார்த்தங்காட்டி அவங்ககிட்ட ரொம்ப பிடிச்சிச்சு. நிறைய கிட் கிட்ஸ் வந்து கடைக்கு வருவாங்க. ஆனால் வந்து எல்லா கிட்ஸும் எனக்கு பிடிக்குமான்னு கேட்டால் பாய்ஸ் வந்து ரொம்ப ரேராக தான் பிடிக்கும். கேர்ள்ஸ் பேபினா கேர்ள் பேபினா ரொம்ப கொஞ்சுவேன். அதுவுமே வந்து போகும்போது ஏதாவது அழுக விட்டு தான் அனுப்புவேன். இவங்கள பார்க்கும்போது வந்து அழுக விடவே எனக்கு தோணலை. ஸோ அப்படியே ஜாலியாக ரெண்டு பேரும் அவங்க அம்மாவுக்கு ஃபேஷியல் நடந்துகிட்ருக்கும் போது ஜாலியாக பேசிக்கிட்டு அப்படியே விளையாட்டு காமிச்சிட்ருப்பேன். ஸோ கஸ்டமர் வந்து நிறைய பேர் இருந்தாங்கன்னா குழந்தைங்கள்ட்ட விளையாட மாட்டேன். ஸோ ஒருத்தர் ரெண்டு பேர் இந்த மாதிரி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக எனக்கு உட்காரதுக்கு டைம் இருந்துச்சுன்னா குழந்தைங்கள்ட்ட இந்த மாதிரி தான் நான் விளையாண்டுட்ருப்பேன். அதுவுமே வந்து எனக்கு பழைய ஓல்டு மெமரிஸாக இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சின்ன வயசில் நம்ம வந்து இப்படி தானே பண்ணியிருப்போம். நான் வந்து இப்படி தான் இருப்பேன். அது என்ன சொல்கிறது, அந்த குழந்தைங்களோட சேர்ந்து நம்மளும் குழந்தையாவே மாறிடுவோம். அந்த அளவுக்கு வந்து ஹாப்பியாக இருக்கும். என்னோடய ஹாப்பினஸ் என்னோடய கடை மட்டும்தான், வேறு எதுவுமே எனக்கு இப்போ வரைக்கும் கிடைக்கல. சரி பார்ப்போம், லைஃப்பில் வந்து எதுவுமே இப்படியே இருந்துடாது. திராஸ் மாதிரி இப்படியும் இருக்கும் அப்படியும் இருக்கும். எல்லாமே மனசார ஏற்றுக்கிறேன். ஸோ எவ்வளவோ தாண்டி வந்துட்டேன், இன்னுமே தாண்டி வருவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இந்த இடத்த விட்டுட்டேன். ஸோ தம்பி கூட நல்லா ஜாலியாக ஃபன் பண்ணிட்டேன். ஃபேஷியலும் வந்து பேக் இதாக இருக்கும், போய் க்ளீன் பண்ணிவிட்டு இது பண்ணிக்கலாம். இவங்கிட்ட வம்பிழுத்துகிட்டே இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க.
யாரோட மூச்சு?
மெக்கானிக் மனோவுக்கு இருபத்தி ரெண்டு வயசு தான் இருக்கும். நிறைய பேர் அவரோட மெக்கானிக் ஷாப்ல வேலை பார்க்கறாங்க.
அப்பளம், பாயாசம், ஆ அப்பளம், பாயாசம், பூஸ்ட்டு, சாக்லேட்டு.
அவங்க அந்த ஏரியால ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் போய் வண்டியை சர்வீஸ் செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்ப குறுகிய காலத்திலேயே நல்ல வருமானம் வர ஆரம்பிச்சது. ஒரு நாள் அந்த ஏரியா கவுன்சிலர் கணேசன், ஏம்பா அவன் அவன் ரொம்ப மெனக்கெட்டு தொழில் ஆரம்பிக்கிறான், ஆனா பெருசா வளர முடியல, ஆனா நீ அசால்ட்டா சம்பாதிக்கிறியே எப்படிப்பா அப்படின்னு கேட்கவும் அதுக்கு மனோ.
ஆ.